கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையம். varan அறிமுகம். பதிவு எண் G K நான்கு ஆறு பூஜ்ஜியம் இரண்டு. பெயர் பிரவீன். படிப்பு B E and B A animation. வயது முப்பது. கொங்கு வெள்ளாள கவுண்டர். பொருள் தந்த குலம். சுத்த ஜாதகம். மகரம் ராசி. திருவோணம் நட்சத்திரம். தொழில் விவரம்: GRAPHIC DESIGNER. பணியிடம் பெங்களூர். மாத வருமானம் அறுபத்தைந்தாயிரம். சொத்து விபரம்: சைட் பத்து ஏக்கர். சொந்த வீடு அட் ERODE மற்றும் சைட் அட் நேட்டிவ். எதிர்பார்ப்பு நல்ல குடும்பம். மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது. அல்லது ganeshkongumatrimony dot com வெப்சைட்டில் பதிவு எண் நான்கு ஆறு பூஜ்ஜியம் இரண்டு இல் பார்க்கவும். தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்ஆப்பில் இலவசமாக பெற ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து மூன்று எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு கொங்கு என டைப் செய்து வாட்ஸ்ஆப் அனுப்பவும். மனதுக்கு பிடித்த varan அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள். நன்றி.